தளபதியின் தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கு சிறார்களுக்கு கண்டிப்பாக அனுமதி இல்லை என்று ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாத இறுதியில் விக்ரவாண்டியில் தளபதி விஜயின் தமிழக வெற்றிக்கழக கட்சியினுடைய மாநாடு நடக்க உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ் திரையுலக பொறுத்தவரை மிக பிரபலமான நடிகராக கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பயணித்து வந்த தளபதி விஜய் விரைவில் தனது கலை உலக பயணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளார். பொதுவாக நடிகர் நடிகைகள் சினிமாவில் தங்களுடைய புகழ் மங்க தொடங்கும் நேரத்தில் தான் அரசியலை நோக்கி படையெடுக்க தொடங்குவார்கள். ஆனால் தளபதி விஜய் விஷயத்தில் அப்படி இல்லை, அது தலைகீழாக உள்ளது. புகழின் உச்சத்தில் இருக்கும் தளபதி விஜய் இப்போது கலை உலக விட்டு விலகுவதாகவும் அறிவித்திருப்பது அவருடைய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கும் தயாரிப்பாளர்கள், பல சிறந்த கதைகளோடு காத்திருக்கும் இயக்குநர்கள் என்று அவருக்கான திரைவாய்ப்பு வேறொரு லெவலில் இருக்கும் இந்த சூழலில் தளபதி விஜய் திரையுலகை விட்டு விலகுவது மிகப்பெரிய விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தமிழக மக்களுக்கு தன்னால் முடிந்த விஷயங்களை செய்யவே அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் கட்சியினர் கூறி வருகின்றனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி மற்றும் கட்சி பாடலும் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த செப்டம்பர் மாத இறுதியில் விக்ரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்காக பல முன்னேற்பாடுகள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டும் வருகின்ற நிலையில் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பல தகவல்களை கொடுத்திருக்கிறார். அதன்படி விரைவில் நடக்கவிருக்கும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினுடைய முதல் மாநாட்டில் கட்டாயம் சிறார்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று உறுதியாக கூறியிருக்கிறார். ஆகவே பெரியவர்கள் தங்களோடு தங்களுடைய பிள்ளைகள் மற்றும் சிறுவர்கள் யாரையும் அழைத்து வர வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் முப்பதாயிரம் பேர், பெண்கள் பதினைந்தாயிரம் பேர், முதியவர்கள் ஐயாயிரம் பேர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஐநூறு பேர் மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஐம்பதாயிரம் பேருக்கு இப்போது அனுமதி கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதைவிட அதிகமாக மக்கள் இந்த மாநாட்டிற்கு கூடலாம் என்கின்ற எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.